ஹாய் மக்களே, kolathur vinayakapuram சூரப்பேட்டில் ஒரு அருமையான கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கேங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஒரு சில நேரங்களில் தான் அமையும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. School, college, market, bus stand இது எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. நம்ம சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படி பின்புறத்தில் மிக முக்கியமான விஷயம், கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும், டைட்டில் கிளியராக இருக்கும், சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. பாருங்க, சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, பிளாக் டாப் ரோடு கொடுத்துருக்காங்க, 3 ஃபேஸ் சிபி தந்திருக்காங்க. அதே சமயம் நிலத்தடி நீர் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. மெயினாக சொல்ல போனால் இந்த ஏரியாவில் வந்து நல்லா வந்து தண்ணி வளம் வந்து ஒரு அருமையான ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இது 24 அடி ரோடு, இது 30 அடி ரோடு. இந்த ரோட்டில் இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1150 சதுரடி. டோட்டல் 1150 சதுரடி நம்ம விற்பனை எடுத்துருக்கோம். 30 அடி ரோடு, 24 அடி ரோடு ரெண்டுமே வந்து நம்மளுக்கு ரெண்டு ரோடு கிடைக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பட்ஜெட்டில் வந்துருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1150 சதுரடி, ஒரு சதுரடி விலை 7500 ரூபா. டோட்டல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 86 லட்ச ரூபா தாங்க வருது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட வந்து பண்ணுற போது கீழே ஒரு 30 லட்ச ரூபா இருந்தால் போதும், 1.15 இருந்தால் போதுங்க. நீங்கள் அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், நல்லா பெரிய கார் பார்க்கிங் போட்டு சூப்பராக நம்ம கட்ட முடியும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல கார்னராக இருக்கனால நல்ல வெளிச்சம், காத்தோட்டம் இது எல்லாமே வரும். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி கார்னர் ப்ராப்பர்ட்டி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு 4 பிளாட் இருக்குது. எல்லாமே 1000 சதுரடியில் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்மளுடைய சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து நம்மளுடைய புழல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அதே சமயம் அம்பத்தூர் வந்து 4 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கொளத்தூர் ஒரு 3 கிலோமீட்டர், விநாயகபுரம் 2 கிலோமீட்டர், மெயினாக வந்து ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல அருமையான லொக்கேஷனில் ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. ஒரு குறுகிய காலம் தான் இருக்கும். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். என்றும் நிலமுடன் வளமுடன்.